மேஷம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. அஸ்வினி மகிழ்ச்சியான நாள். இன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரும் சூழ்நிலை உருவாகும். வேலை, தொழில், குடும்பம், பணம் உள்ளிட்ட பல விஷயங்களிலும் சிறப்பான நாள். வேலை புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றியளிக்கும். பணியில் உள்ள அழுத்தம் குறையும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். தொழில் நல்ல வருமானம் கிடைக்கும். புதிய முதலீடுகளுக்கு இது சரியான நேரம். பழைய கடன்களை அடைப்பதற்கு இது நல்ல நாள். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பம் குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களுடன் மகிழ்ச்சியான பேச்சுக்களை நடத்துவீர்கள். கணவன் மனைவிக்குள் நல்ல ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகள் தொடர்பான நன்மை கிடைக்கும். உடல் நலம் மன அழுத்தம் குறையும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உணவில் கட்டுப்பாடு கொள்வது நல்லது. இன்றைய நாளை ஆனந்தமாக கழிக்கலாம். பரிகாரம் சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்யவும். மணல் சிதறுதல் செய்வது நன்மை தரும். பரணி வாய்ப்புகள் கைகூடும். இன்று பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். சிறந்த முடிவுகள் அடைய நல்ல காலம். வேலை உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பம். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வேலைப்பளு அதிகமாக இருக்கும், ஆனால் மன நிம்மதி இருக்கும். தொழில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உங்கள் முதலீடுகள் நல்ல பலனை கொடுக்கும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். போட்டி அதிகரிக்கும், கவனமாக இருக்க வேண்டும். குடும்பம் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். குழந்தைகளின் முன்னேற்றம் குறித்த மகிழ்ச்சி ஏற்படும். உடல் நலம் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிறிய உடல்நல பிரச்சனைகளை கவனிக்க வேண்டும். மன அழுத்தம் குறையும், ஆனந்தமாக இருக்கலாம். பரிகாரம் அம்மன் வழிபாடு செய்யவும். சிவனை தரிசிப்பது நன்மை தரும். கிருத்திகை தைரியம் பிறக்கும். இன்று கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியத்துடன் செயல்பட நல்ல காலம். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். வேலை தைரியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய நாள். உங்கள் வேலைக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். சிறிய தடைகள் இருந்தாலும் அவை விரைவில் சரியாகும். தொழில் புதிய முதலீடுகளை செய்வதற்கு நல்ல காலம். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். பழைய கடன்களை அடைக்கலாம். உங்களது கடுமையான உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். குடும்பம் குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும்.
கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகளின் நலனில் முன்னேற்றம் ஏற்படும். உடல் நலம். உற்சாகமான உணர்வு இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உணவில் கவனம் செலுத்துவது நல்லது. உடற்பயிற்சியை அதிகரிக்கவும். பரிகாரம்: ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யவும். பசுவிற்கு உணவளிக்கவும்.